வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதிக்கு மேலாக நிலை கொண்டுள்ள தாழமுக்க பிரதேசமானது மட்டக்களப்பிலிருந்து சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் மேலும் விருத்தியடைந்து நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்ததாக நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் இன்று முதல் மறு அறிவித்தல் வரையில் நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலயத்திற்கு முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். காற்றின் வேகமானது மணித்தியாலயத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டராக அடிக்கடி அதிகரித்து காணப்படும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.